Mahabharatam Udyoga Parvam. Upaparva 03. பிரஜாகர பருவம் (விதுர நீதி). தூக்கமில்லாத திருதராஷ்டிரனும் விதுரரின் ஒப்பற்ற அரசியல் அறிவுரைகளும். சஞ்சயனின் செய்தியைக் கேட்டு அதிர்ச்சியடைந்த திருதராஷ்டிரன் அன்று இரவு தூக்கமின்றி தவித்தார். அவர் தனது தம்பியான விதுரரை வரவழைத்தார். விதுரா, எனது மனம் அமைதியில்லாமல் இருக்கிறது. தர்மம் என்றால் என்ன? ஒரு மன்னன் எப்படிச் செயல்பட வேண்டும்? எனக்கு உபதேசம் செய் என்றார். விதுரர் விடிய விடிய திருதராஷ்டிரனுக்கு தர்ம நெறிகளை உபதேசித்தார். 1. மன்னா, ஒருவன் தான் செய்த பாவங்களை மறைக்க எண்ணக்கூடாது. அது அவனை மேலும் அழிவுக்குக் கொண்டு செல்லும். 2. உனது பிள்ளைகளின் மீதுள்ள அதீத பாசம் உனது கண்களை மறைக்கிறது. தர்மத்தின் பக்கம் இருக்கும் Pandavas களுக்கு அநீதி இழைப்பது தற்கொலைக்கு சமம். 3. உண்மையான வீரம் என்பது எதிரியை மன்னிப்பதில் இருக்கிறது. ஆனால் அதர்மத்தை எதிர்த்து போராடுவதே சத்திரிய தர்மம். விதுரரின் இந்த அறிவுரைகள் விதுர நீதி என்று போற்றப்படுகின்றன. இவை காலத்தை வென்ற வாழ்வியல் தத்துவங்களாக இன்றும் திகழ்கின்றன. திருதராஷ்டிரன் இதை கேட்டாலும் தனது மகனின் பிடிவாதத்தை மாற்ற முன்வரவில்லை. அடுத்த உபபருவத்தில் சனத்சுஜாத பருவம் மற்றும் ஆத்ம ஞானம் பற்றி விரிவாக காண்போம்.